ஏப்ரல் மாதத்தின் பெண்கள் குழுவில் இந்த நாளில் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள தேவன் கொடுத்த கிருபைகளுக்காக அவரை நான் நன்றியோடு துதிக்கிறேன். நம்ம போன மெசேஜில் சர்வாயுத வர்க்கத்தை பற்றி பார்த்தோம். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சர்வாயுத வர்க்கம் இல்லாமல் நம்ம ஊழியம் செய்தாலோ இல்லை கிறிஸ்தவ ஜீவியம் செய்து கொண்டு இருந்தாலும் கூட நம்ம தேவனோடு சரியான தொடர்பு இல்லைன்னு சொன்னால் அந்தகாரத்தின் வல்லமைகள், மனுஷருடைய பொறாமைகள், சூனிய மந்திர கிரியைகளில் நம்ம விழுந்து போயிடுவோம். ஒரு வசனத்தை வாசித்து அதை நம்ம பார்ப்போம். கொலோசையர் மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதைச் செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள்.
அவர் மூலம் பிதாவாகிய தேவனை நாம் எப்பொழுதும் ஸ்தோத்தரித்து கொண்டிருந்தோமானால் சர்வாயுத வர்க்கமாகிய அந்த ஆயுதம் நம்மை விட்டு போகாது. எந்த சூழ்நிலையிலும் ஜெயம் எடுக்க முடியும் ஒரு விசுவாசியும் ஒரு ஊழியக்காரனும். நம்ம பிதாவை மகிமைப்படுத்தாம, இயேசுவின் நாமத்தை உச்சரிக்காம, நம்ம வாட்டுக்கு பணம் வந்தா போதும், புகழ் வந்தா போதும். என்ன கிறிஸ்தவங்களுக்கு இப்ப என்ன ஜெபம் தெரியுமா? கஷ்டம் இல்லாம வாழணும், கடன் இல்லாம வாழணும், ஆசீர்வாதமா இருக்கணும். அதுதான் என் பேர் ஜீவபுஸ்தகத்துல இருக்கணும், எந்த சூழ்நிலையும் நான் விழுந்து போகக்கூடாது. அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் இடமில்லாம போயிடுச்சு. இப்படியாக நம்ம எந்த நேரமும் ஆண்டவரை மகிமைப்படுத்தி வாழ்ந்தோமானால், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தோடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நம்ம உலகத்தில் ஆண்டவரை இன்னைக்கு எனக்கு காப்பி பொடி இல்லை, இன்னைக்கு எனக்கு அரிசி வேணும்னு கேட்கவே வேண்டாம். எல்லா தேவைகளையும் அந்தந்த நேரத்தில் வாங்க வைப்பார். அந்தந்த நேரத்தில் நமக்குரிய காரியங்களை தேவன் நமக்கு சந்திப்பார். சரி, இன்னும் ஒரே ஒரு வசனம் பார்ப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன், நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, மனந்திரும்புகிறதற்கேதுவாக துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தீர்களே.
ஒரு காரியம் நம்ம தப்பா செஞ்சிட்டோம்னா அடுத்த நிமிஷம் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பது உண்மையானால் அதை உணர்த்துவார். மகளே, நீ செஞ்சது தப்புன்னு சொல்லி அவர் நம்மளை உணர்த்துவார். கெட்ட குமாரன் தகப்பனை விட்டு திருந்தி வந்துட்டான் திரும்பி. ஆனா அவனுடைய எல்லாம் செலவழிஞ்சு போன பிறகு ஆவியானவர் உணர்த்தினாரு. அவன் மன்னிப்பு கேட்டான், மறுபடியும் ஆசீர்வதிக்கப்பட்டான். அதே காரியத்தை துக்க என்ன துக்கம், ஆண்டவரே என்ன தப்பு செஞ்சிட்டேன், தப்பு செஞ்சிட்டேன், நான் தூக்கு போட்டு சாக போறேன், இந்த மனுஷனை பார்க்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லாதபடிக்கு ஆண்டோடைய சமூகத்துல அடுத்த வசனத்தை வாசிமா.
தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் இரட்சிப்புக்கேதுவான மனந்திரும்புதலை உண்டாக்குகிறது.
ஆமென். தேவனுக்கு ஏற்ற துக்கம். ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை அறியாம பண்ணிட்டேன்ப்பா, எனக்கு தெரியாம நான் பேசிட்டேன், தெரியாம இந்த காரியத்தை பண்ணிட்டேன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து அழுது ஜெபிச்சு மன்னிப்பு கேட்டோமானால் தெய்வீக சமாதானம் நம்மை ஆட்கொள்ளும். அதை மறைச்சி மறைச்சி உலகத்துக்கு அதை மறைக்கிறதுக்கு வேற காரியங்கள்லாம் செய்தோமானால் நம்ம சமாதானத்தை நாமளே இழந்து போயிடுவோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு மனுஷனுடைய வீழ்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஒரு தொழில் துறையில, ஒரு ஊழியத்துல, ஒரு எந்த காரியத்திலையும் சரி, வீழ்ச்சிக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நம்ம ரொம்ப நல்லா பேர் எடுத்துட்டு இருப்போம், எல்லாருலையும் நல்லவங்களா இருப்போம். ஆனா அதே நேரத்துல வேற யாரையாவது புகழ்ந்துட்டா நம்ம முன்னால அவ்வளோதான், ஐயோ நம்மளை காட்டிலும் இவங்க நல்லா சொல்லிட்டாங்களே. சவுல தேவன் தேர்ந்தெடுத்து கொடுத்தாரு ராஜாவா. அவன் ரொம்ப நல்லவன். என்ன செய்வான் தெரியுமா? விக்கிரக ஆவிக்கு எல்லா காரியத்தையும் அவன் பின்பற்றுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ரொம்ப நல்லவனா இருந்தான் சவுலு. திடீர்னு ஜனங்கள்லாம் என்ன பண்ணாங்க, கோலியாத்துக்கும் தாவீதுக்கும் சண்டை வந்த பிறகு சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம்னு புகழாரம் சூட்டிட்டாங்க. இந்த சவுலுக்கு வந்துச்சே கோவம், இவ்வளவு நாளும் நான் என்ன உயர்த்திட்டு எல்லாரும் என்ன புகழ்ந்தாங்க, நான் நல்லா இருந்தேன், இன்னைக்கு திடீர்னு இவனை போய் புகழ்ந்துட்டாங்களேன்னு சொல்லி அவன் மேல ஒரு பொறாமை வந்துச்சு. இது ஒரு வீழ்ச்சிக்கு காரணம். அடுத்தவங்க மேல ஒரு பொறாமை. கடைசியில் என்ன ஆனான் தெரியுமா இந்த சவுலு? பொறாமையின் விளைவுல தாவீத காய்மகாரமா வெறுத்தான். வெறுத்துட்டு கடைசியில் அவன் முடிவு என்னாச்சு? விக்கிரகாவிட்ட போனான், குறி சொல்ற பெண்கள்கிட்ட போனான், ஆண்டவர் அவனை விட்டு விலகுனாரு. கடைசியில் ஒரு கம்பியை நட்டு அது மேலே விழுந்து செத்து போயிட்டான். அப்படிப்பட்ட பயங்கரமான முடிவு அந்த மனுஷனுக்கு ஏற்பட்டது. காரணம், தன்னை காட்டு மற்றவங்க முன்னேறக்கூடாது, தன்னை புகழ்றதை விட்டுட்டு மற்றவங்களை புகழக்கூடாதுன்னு மற்றவங்களுடைய பொறாமையின் விளைவு.
இன்னொரு காரியம், நம்ம ஆண்டவருக்கு மகிமை செலுத்தாம நமக்கு நாமே மகிமையை செலுத்தி கொண்டு தேவனையே மறந்துடுவோம். தேவனை மறந்துட்டு நம்மளையே புகழ ஆரம்பிக்கும் போதும் விழுந்து போறதுக்கு ஒரு சான்ஸ் ஆயிருது. கலாத்தியர் ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனம், மனுஷனை பிரியப்படுத்தி வாழ்ந்தா நம்ம ஊழியக்காரனே கிடையாது. ஆனா ஒரு கடைக்காரனோ ஒரு தொழில் நிரூபணனோ மனுஷருக்கு நம்ம ஏமாத்த செய்யக்கூடாது. மனுஷருக்கு பிரியமா நம்ம அவங்க வாழ்ந்தா அவங்க கடையும் நிலைத்திருக்கும், அவங்க புகழும் நிறைஞ்சிருக்கும். ஆனா ஊழியக்காரன் மனுஷனை பிரியப்படுத்தி ஊழியம் செஞ்சா விழுந்து போயிடுவோம். விசுவாசிகள் நம்முடைய பாஸ்டருக்கு நமக்கு தெரிஞ்ச ஊழியக்காரவங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நம்ம ஊழியக்காரவங்களுக்காக நம்ம ஜெபித்தோமானால், இப்போ நம்ம நிறைய காரியங்களை கேள்விப்படுறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம ஜெபிக்கணும். நம்ம ஜெபித்தோமானால் நிச்சயமா அவங்க என்ன செய்வாங்க? பாதுகாக்கப்படுவார்கள். இதற்கு தான் பழைய ஏற்பாட்டுல நிறைய ஆகமங்கள்ல எவிடன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்ப பார்ப்போம். சிம்சோனை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். பெலிஸ்தியரை முறியடிக்கிறதுக்காக தான் ஆண்டவர் அவனை அபிஷேகம் பண்ணினார். ஆனா அவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? அந்த பெலிஸ்தியர்ல உள்ள ஒரு பெண்ணையே பார்த்து தான் தாய் தகப்பன்ட்ட போய், எனக்கு இந்த பெண் எனக்கு வேணும், இவளை நான் திருமணம் செய்யணும்னு போய் கேட்குறான். அப்போ அவங்க அம்மாவும் அப்பாவும் சொல்றாங்க, நம்ம நம்ம ஜனத்திலேயே நமக்குன்னு எத்தனையோ பெண்கள் இருக்காங்கப்பா, நீ ஏன் இவங்களை விட்டுட்டு பெலிஸ்திய பொண்ணை போய் பார்க்க போறேன்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்லிட்டான், இவள் என் பார்வைக்கு அழகானவள், கண்ணின் இச்சை. நம்ம ஊழியக்காரவங்களுக்காக விசுவாசிகளுக்காக நாம ஜெபிக்க வேண்டியது, ஆண்டவரே கண்ணின் இச்சை இந்த ஊழியக்காரவங்களுக்கு வரக்கூடாது, விசுவாசிகளுக்கு வரக்கூடாது, என் குடும்பத்தில் உள்ள யாருக்கும் கண்ணின் இச்சை வரக்கூடாதப்பா என்று ஜெபிக்கணும். அதே இத தாவீது செஞ்சாரு. எல்லாரையும் போருக்கு அனுப்பிட்டாரு. இவர் ரொம்ப என்ன பண்ணாரு, உப்பரிய மேல அப்படியே நடந்துட்டு இருந்தார். நடந்துட்டு இருக்கும்போது அந்த காலத்துலலாம் வீடுகளுக்கு சரியான கதவு இருக்காது, பாத்ரூமுக்கு மேலே அந்த ஷீட் இருக்காது. இவர் பாட்டுக்கு இப்படி போயிட்டு இருக்கும்போது அப்படி எட்டி பார்த்தாரு, அங்கே ஒரு பெண்ணு குளிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனால் இந்த தேவனுடைய செயல் என்ன ரீசன்னா, தாவீதுடைய மனைவி மனைவிக்கு குழந்தை இல்லாதபடி கர்த்தர் அவளை சபிச்சிட்டாரு. அதே நேரத்தில் இந்த பத்சேபாளை பார்க்க வச்சு அவளை ஆண்டவர் தாவீதுக்கு கொடுக்கறதுக்காக நியமித்தார். நியமிக்கும் போது அவன் கூப்பிட்டான், அவ வந்துட்டா. என்னமோ என் புருஷன் போருக்கு போயிருக்கிறாரே, அவருக்கு என்னமோ ஆயிடுச்சாக்கோன்னு நினைச்சு பயந்து போய் ஓடி வந்தா. இவன் என்ன பண்ணிட்டான், தேவனுடைய திட்டம் உரியாவை ஆண்டவரே கொன்றிருப்பாரு. ஆனா இந்த தாவீது என்ன பண்ணிட்டார் தெரியுமா? பாவத்தை செஞ்சுட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பும் கேட்காம எப்படியாவது இந்த உரியாவை கொன்னுறணும் அப்படின்னுட்டு ஆ- ஆளை அனுப்பி போர்ல முன்னால நிக்க வச்சு அவனை கொல்லுங்கன்னு சொல்லிட்டாரு. ரெண்டு சாமுவேல் பதினொன்னாம் அதிகாரம் ரெண்டுல இருந்து ஆ, நாலு வசனம் குறிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா, ஏன்னா நமக்கு கொஞ்சம் தான் நேரம் இருக்குது, அதுக்காக நான் சொன்னேன். நியாயாதிபதிகள் பதினாலு ஒண்ணுல இருந்து நாலு.
அவன் பெலிஸ்தரிடத்தில் குற்றம் பிடிக்க முகாந்தரம் உண்டாகும்படி இது கர்த்தரின் செயல் என்று அவன் தாயும் தகப்பனும் அறியாதிருந்தார்கள். அக்காலத்திலே பெலிஸ்தர் இஸ்ரவேலை ஆண்டார்கள்.
கர்த்தரின் செயல், தாவீதுக்கும் கர்த்தரின் செயல். ஆனா விழுந்து போயிட்டான். புரியுதா ஊழியக்காரங்களுக்கு? கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சூழ்நிலை அனுமதிக்கும் போது இங்க நடந்தது என்ன? தாவீது உரியாவை கொன்னுட்டான். தேவனுடைய திட்டம், புதுசா கல்யாணம் ஆகி வந்தவங்க, குழந்தை இல்லை. ஆண்டவருடைய திட்டம் பத்சேபாள் தாவீதுக்கு தான் சொல்லிட்டு, அதனால தேவன் செய்த செயல், இவன் முட்டாத்தனமா உரியாவை கொன்னதன் விளைவு பின்னால பைபிள்ல படிச்சு பார்த்தீங்கன்னா கர்த்தரின் பார்வைக்கு இது பொல்லாப்பா இருந்ததன் வாழ்க்கையில பலவித போராட்டங்களை அனுபவிச்சான். அதே மாதிரி கடைசியில சிம்சோன் அதே பெலிஸ்தர் இடத்துல திருப்பி திருப்பி போய் விழுந்து நடந்தது என்ன? ரெண்டு தூணையும் அப்படியே பிடிச்சி தானு செத்தான், அவங்களையும் சேர்ந்து நாசமா போயிட்டான். தேவனுடைய செயலை சரியானபடி நடத்தாம அதுல நம்ம விழுந்து போயிட்டோம்னா பேர் கெட்டு போகும். தாவீது மனம் திரும்பி அருமையா மீண்டு வந்துட்டான். ஆனா சிம்சோன் இறந்து போயிட்டான், திருந்தவும் இல்லை. இன்னொருத்தரை பார்த்தோம்னு சொன்னா சாலமோன். வாசிமா ஒன்னு ராஜாக்கள் பதினோராம் அதிகாரம். இங்க வந்து சாலமோனுக்கு என்ன ஆச்சுன்னு சொன்னா பெருமை, எல்லாரும் தன்னை புகழ்றாங்கன்னு ஒன்னையும் வாசி.
ராஜாவாகிய சாலொமோன் பார்வோனின் குமாரத்தியை நேசித்ததுமல்லாமல் மோவாபியரும் அம்மோனியரும் ஏதோமியரும் சீதோனியரும் ஏத்தியருமாகிய அந்நிய ஜாதியாரான அநேகம் ஸ்திரீகள் மேலும் ஆசை வைத்தான்.
அவன் கல்யாணம் பண்ணதே யார? பார்வோனின் மகளை. அது பத்தாதுன்னு சொல்லி இத்தனை ஜாதி மக்கள் வேற வேற மதத்தை வேற வேற தெய்வத்தை வணங்குறவங்கள நேசித்தான். விளைவு,
கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்களண்டைக்கும் அவர்கள் உங்களண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது, அவர்கள் நிச்சயமாய்த் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தைச் சாயப்பண்ணுவார்கள் என்று சொல்லியிருந்தார். சாலொமோன் அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமாயிருந்தான்.
பாருங்க, எத்தனை ஊழியக்காரவங்க, எத்தனை கிறிஸ்தவ விசுவாசிகள் இந்து முஸ்லீம்க்கு மந்த முஸ்லீம் மந்திரவாதிகிட்ட போறாங்க, இந்து மந்திரவாதிகிட்ட போறாங்க, வேண்டாத காரியத்தெல்லாம் செஞ்சிடுறாங்க. கடைசியில சாலமோனுக்கு பட்டியலே பேர் இல்லை. அவனை கிறிஸ்தவ சமுதாயத்தை விட்டு ஒதுக்கி வச்சுட்டார். ஆனா அவனை மாதிரி ஆண்டவரால் நேசிக்கப்பட்டு தாவீதை போல ஆண்டவரால் நேசிக்கப்பட்டவங்க யாரும் இல்லை. என் எனக்கு ரொம்ப உத்தமன், அமைதியானவன் என்னெல்லாம் புகழ்ந்தாரு. யார் யார் ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமா வாழ்றோமோ அவங்க மேலதான் மனுஷருடைய பொறாமை இருக்கும், அந்தகாரத்தின் வல்லமைகளும் இருக்கும். நம்ம அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்டவருடைய மகிமைப்படுத்தி ஆண்டவருக்குள்ள உண்மையான ஊழியக்காரராக மனுஷரை பிரியப்படுத்தாம எந்த சூழ்நிலையிலையும் தேவனை பிரியப்படுத்தி வாழ்ந்தோமானால் நம்ம விழுந்து போறதுக்கு சான்ஸே கிடையாது. மற்றபடி நம்ம நிச்சயமா என்ன செய்வோம், மனுஷிகத்துல விழுந்து போயிடுவோம். அதனாலதான் ஊழியக்காரவங்களுக்காக எந்தெந்த காரியத்துக்காக எப்படியெல்லாம் ஜெபித்தா நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயத்தை நம்ம பாதுகாத்து கொள்ளலாம்னு சொல்லி இன்னைக்கு பெண்கள் மத்தியில பேசுறோம். நம்ம வீட்டில் உள்ள கணவன், பிள்ளைங்க, நம்முடைய பாஸ்டர், நம்முடைய மற்ற ஊழியக்காரவங்க, கிறிஸ்தவ சமுதாயம், கிறிஸ்தவ தேசங்கள் விழுந்து போகாம இருக்கணும்னு சொன்னா நிச்சயமா நம்ம ஒவ்வொருவரும் எஸ்தராணியை போல ஜெபிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ஆபிரகாம். ஆபிரகாமுக்கு ஒரு விதமான ஆவி வந்தது. குழந்தை இல்லை. ஆனா கர்த்தர் சொன்னார், நான் தருவேன்னு சொன்னாரு. அதுக்குள்ள இந்த சாராளுக்கு என்ன ஆசை வந்துருச்சுன்னு சொன்னா, பெண்களுக்கான வழிபாடு நின்னு போச்சு, எனக்கு வயசும் கடந்து போச்சு, என் உடம்பு ரொம்ப மோசமா போச்சு, இனி என்னால பிள்ளை பார்க்கறதுக்கு என் உடம்புல ஒண்ணுமே இல்லை. ஆண்டோடைய வார்த்தையை நம்பாம இவ போய் என்ன பண்ற, ஆபிரகாம்கிட்ட, இவங்களாம் ரொம்ப பணக்காரவங்களா இருக்கும்போது கல்யாணம் ஆகி வரும்போதே ஒரு வேலைக்காரியை துணைக்கு அனுப்புவாங்க. அந்த இது வளர்ந்து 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 நல்லா வளர்ந்து வரும்போது அந்த வேலைக்காரியை வச்சு எனக்கு ஒரு குழந்தைய உருவாக்குன்னு சொல்லி ஆபிரகாம்கிட்ட சொல்லி தொலைஞ்சிட்டான். ஆபிரகாம் என்ன பண்ணிட்டான், மனைவிதான சொல்றான்னு சொல்லிட்டு தெரியாம ஓகேன்னு சொல்லி ஆகாரோட சேர்ந்துட்டான். அதன் விளைவு உடனே ஆகாருக்கு குழந்தை உண்டாயிடுச்சு. குழந்தை உண்டானா அவளுக்குள்ள என்ன வந்துருச்சு, பெருமை வந்துருச்சு. ஏ சாரா, நீ இத்தனை வருஷம் பொண்டாட்டியா இருந்த ஒரு பிள்ளை பக்கம் முடியல, நான் பாரு ஒரே நாள்ல பிள்ளை பக்கம் வந்துச்சு எனக்கு ஒரு சூழ்நிலை, அதனால நீ இனிமேல் எனக்கு அடிமை, நான் உன்னை மதிக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப டீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதன் விளைவு ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவளை விரட்டு, ஆகாரம் நான் கொடுக்கல, உன் பொண்டாட்டி தான் கொடுத்தா, நீ எனக்கு கீழ்ப்படியாம உன் பொண்டாட்டிக்கு கீழ்ப்படிஞ்சதுனால அந்த பையனையும் அந்த பொண்ணையும் விரட்டி அடின்ட்டாரு. இந்த காலத்துல யாராவது அது செய்வாங்களா? சொந்த பொண்டாட்டியை விரட்டிட்டு வேலைக்காரியை வச்சுக்குவாங்க. ஆனா ஆபிரகாம் என்ன பண்ணார் தெரியுமா? விரட்டி அடிச்சிட்டாரு.
என்னுடைய சொந்த மனைவியோட நீ ஒற்றுமையா இல்லைன்னு சொன்னா இங்க என் கூட இருக்கக்கூடாது, நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும்னு சொல்லி ஆகார அனுப்பி விட்டார். அதுபோல ஆண்டவர் நமக்கு கொடுக்காத உறவுகள், ஆண்டவர் நமக்கு கொடுக்காத நட்புகள், ஆண்டவர் நமக்கு கொடுக்காத உறவுகள் நமக்கு இருக்குமானால் அதை ஆண்டவரே துண்டிச்சு போடுவார். கல்யாணம் பண்ணும்போது கூட தேவன் இணைத்தது நிலைத்திருக்கும், தேவன் செய்தது நிலைத்திருக்கும். நாமளா நம்ம இஷ்டத்துக்கு போயிட்டோம்னு சொன்னா பிடுங்கி போட்டுருவார். அது தேவனுடைய செயல். அதனால ஜாக்கிரதையா இருப்போம். ஊழியக்காரவங்க தேவ திட்டம் இல்லாம தான் இஷ்டத்துக்கு வீட்டுல பொருள் வாங்கக்கூடாது, தன்னுடைய இஷ்டத்துக்கு எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. யார் யாரோடு தேவன் நமக்கு நட்பு கொடுக்கிறாரோ அவங்களோட தான் இருக்கணும். சும்மா எனக்கு இவங்க நட்பு வேணும் அவங்க நட்பு வேணும்னு எல்லார்ட்டையும் பழகணும்னு சொன்னா உனக்கு எல்லாமே கஷ்டமா உண்டாகும். இன்னும் ஒரே ஒரு காரியத்தை பார்ப்போம். ஏரோது ராஜா தனக்குரிய ராஜவஸ்திரத்தையும் உடுத்திக்கிட்டான். ரொம்ப பெருமையா போய் எனக்கு இன்னைக்கு ஆண்டோடைய வார்த்தையை சொல்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, என்ன மாதிரி ஒரு பேசுறதுக்கு யாருக்குமே முடியாதுன்னு ஒரு பெருமையோடு கூட வந்து உட்கார்ந்தான். வாசிமா அப்போஸ்தலர் பன்னெண்டு இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு.
குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்துக்கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். அப்பொழுது ஜனங்கள் இது மனுஷ சத்தமல்ல, இது தேவசத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள்.
தேவ சத்தம் என்று சொல்லி ஆர்ப்பரி, பா எங்க ராஜா பேசலப்பா, ஆண்டவரே பேசுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மகிமையை யாரு கொடுத்துட்டாங்க? ஏரோது ராஜாவா வந்து ஆண்டவருக்கு ஈக்குவலா கொண்டு போயிட்டாங்க. ஆண்டவர் பார்த்தாரு, ஏன்பா மகிமையை எனக்கு செலுத்தணும், நீ மனுஷரை பிரியப்படுத்தக்கூடாது, உனக்கு நீயே பெருமையாயிட்டன்னு அந்த இடத்துல புழு புழுத்து செத்து போய் விட்டான். அதனால் இந்த மாதிரி காரியங்கள் சிம்சோனுக்கு வந்த காரியம், தாவீதுக்கு வந்த காரியம், சாலமோனுக்கு வந்த காரியங்கள், ஆபிரகாமுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் எங்களுடைய ஊழியக்காரங்களுக்கு வரக்கூடாது ஆண்டவரை, எங்களை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க பழகும்போது நம்ம கிறிஸ்தவம் காக்கப்படும். இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னு சொன்னா, பேதுரு புதிய ஏற்பாட்டில் பார்க்க போறோம். ஆண்டவரை ரொம்ப நேசித்தான். ஆண்டவரே நான் உம்மை விட்டு பிரியவே மாட்டேன்னா. ஆனால் கடைசியில் அவன் சூழ்நிலை வந்துச்சு. இன்னைக்கு பேசுகிறேன் நான், எனக்கு ஒரு சூழ்நிலை தான் நான் எப்படி இருப்பேனோ தெரியாது. திருப்பி ஆண்டவர் பேதுருவை பார்த்து கேட்கிறா, அழுதான், மன்னிப்பு கேட்டான் ஆண்டவர்கிட்ட. கேட்டுட்டு அவன் என்ன பண்ணியிருக்கணும், இந்த காரியத்தை எனக்கு ஆண்டவர் சொன்ன அடிக்கடி உணர்த்துறதுனால நான் சொல்கிறேன்.
அவன் என்கிட்ட வந்து ஆண்டவர் கேட்கிறாரு, பேதுருவே நீ என்னை நேசிக்கிறியான்னு. இவன் என்ன சொல்லியிருக்கன்னு தெரியுமா? ஆண்டவரே, அவங்க வேலைக்காரி முன்னால நான் மறுதளிச்சேன்ப்பா, அப்புறம் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். ஆனா அப்புறம் என்ன பண்ணேன் தெரியுமா? மறுதளிச்சதை அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லாம, ஆமா ஆண்டவரே உம்மை நான் நேசிக்கிறேன், சரிப்பா இந்த ஊழியத்தை நீ செய். மறுபடியும் கேட்கிறாரு, நீ என்ன நேசிக்கிறியா? ஆண்டவரே நான் உம்மை விட்டு விலகுனேப்பா, உம்மை குறித்து தாறுமாறா பேசினேன் ஆண்டவரே, எனக்கு ஊழியம் செய்ய தகுதியே இல்லைன்னு சொல்லியிருந்தா அவனுக்கு எப்படியோ ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். ஆனா அப்பையும் ஆமா ஆண்டவரே நான் ரொம்ப உம்மை நேசிக்கிறேன்ப்பா, நம்ம மறுதளிச்சதெல்லாம் மறந்துட்டேன்னு சொன்னான். ஆண்டவர் என்ன பண்ணாரு? சண்டே கிளாஸ் மினிஸ்ட்ரி மாதிரி கொடுத்து ஆட்டு குட்டிகளை மேயின்ட்டார். இப்படியே சொன்னாரு. கடைசியில் என்ன நடந்தது? தலை கீழ் சிலுவை, சாத்தான் சபை அவனுக்கு கிடைச்சது. இன்னைக்கு ஊழியக்காரவங்க எல்லாரும் இந்து மதத்தோட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போடுறது, இந்து முஸ்லீம் மந்திரத்துக்கு போயிட்டு பணமெல்லாம் எனக்கு தான் வேணும், அந்த ஜனமெல்லாம் எனக்கு தான் வேணும், என் ஊழியம் வளர மாட்டேங்குது, இவன் ஊழியம் வளருது, இதுக்கு போய் மந்திரம் பண்ணி இதுக்கு சூனியம் பண்ணுன்ட்டு கையில பைபிளை வச்சுட்டு சூப்பரா ஊழியம் செஞ்சிடுறாங்க. ஆண்டவர் பார்த்தாரு, உன் ஊழியம் எனக்கு தேவையில்லைப்பான்னு சொல்லிட்டு சாத்தான் சபையை கொடுத்துட்டாரு. நல்லா ஜெபிக்கலாம், நல்லா பாட்டு பாடலாம், நல்லா ஒர்ஷிப் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா அவங்க லைஃப் எப்படி இருக்கும் புரிஞ்சுக்கங்க. அதுதான் கடைசியில தலைகீழ் சிலுவை. நம்ம தேசம் என்ன நிலைமைக்கு வரப்போதோ தெரியல. யூதாஸ் மனம் திரும்பினா மறுதளிச்சான், ஆனா மன்னிப்பு கேட்கல. பேதுரு மன்னிப்பு கேட்டான். திருப்பி ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் உண்மை ஒரு தடவை மறுதளிச்சிட்டேன், எனக்கு ஊழியம் செய்ய தகுதி இல்லைன்னு ஒதுங்காத படிக்கு துணிஞ்சு வந்து ஊழியம் செஞ்சான். தலையில் சிலுவையா மாறுச்சு. யூதாஸ் என்ன பண்ணா, மனம் திரும்பவே இல்லை. ஆனாலும் அவனுக்குள்ள ஒரு மன வேதனை நான்று கொண்டு செத்து போயிட்டான். அதனால நம்ம ஜாக்கிரதையா இருப்போம். ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்ல வேண்டிய காரியம் ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து.
கர்த்தர் தேவபக்தியுள்ளவர்களைச் சோதனையினின்று இரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாயத்தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார்.
போதுமா? தேவ பக்தி உள்ளவர்களை பயந்து போய் ஒரு சின்ன தப்பு வந்துட்டு, ஆண்டவரே இந்த சூழ்நிலை என்னை மன்னியும் மன்னியும், தெரியாம பேசினேன், என் வாயை கழுவும் அப்பா, தெரியாம பார்த்துட்டேன், என் கண்ணை கழுவும் ஆண்டவரே. ஒவ்வொரு நிமிஷமும் தேவ பயத்தோடு தேவ பக்தியோடு இருந்தா சோதனையிலிருந்து நம்மை பாதுகாப்பார். ஆனால் அக்கிரமம், வேத வசனத்தை காம விகாரத்துக்கு நேராக திருப்புறது, அரசியல்வாதிகளையும் மத தலைவர்களையும் தலைவராக கடவுளாக ஏற்றுக்கொள்றது.
அக்கிரமக்காரர்கள், அவபக்தி உரியவர்களை கர்த்தர் என்ன பண்ணிடுறார் தெரியுமா? நியாய தீர்ப்பு, பூமியிலே நியாய தீர்ப்பை கொடுத்துடுறாரு. அப்படி இருந்தாலும் கூட இயேசுவின் ரத்தத்தை சொல்லி மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே என்னை மன்னியும் மன்னியும் நீ நிச்சயமா ஜெபிச்சு பாரு, தேவனோட நல்லா தலை தூக்கி நிற்க வைப்பாரு. இன்னொரு காரியத்தை நம்ம பார்ப்போம். ஆண்டவரே, வட இந்தியாவில் எங்கே பார்த்தாலும் ஊழியக்காரங்களை அடிக்கிறாங்க, ஊழியக்காரங்களை ஜெயிலில் போடுறாங்கப்பா. ஜெயிலில் இருக்கிற ஊழியக்காரவங்க எல்லாரும் பவுலையும் சீலாவையும் நினைச்சிக்கிட்டு ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு மற்ற ஜெயில் கைதிகளுக்கு ஆண்டவருடைய அன்பை சொல்லி, நான் ஆண்டவருக்காக வந்தேன்ப்பா, நீங்களும் மனம் திரும்புங்கன்னு சொல்லி ஜெயில் மினிஸ்ட்ரி செய்யட்டும். அடி உதப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்களா? ஆண்டவரே, அடிபட்டு காயப்பட்டு கிடக்கிற ஊழியக்காரவங்க, பா நான் ஆண்டவருக்காக அடிக்கப்பட்டு வந்தேன், நீங்கள் வியாதியோடு இருக்கிறீங்க, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி ஆஸ்பத்திரி ஊழியத்தை அவங்க செய்யட்டும். இப்படியாக நம்ம ஜெபிச்சோமானால் ஜெயிலுக்கு போனவங்களும் சரி, ஆஸ்பத்திரியில் கிடக்கிற ஊழியக்காரவங்களும் சரி, மனசமாதானத்தோடு இருப்பாங்க. நம்ம கிறிஸ்து மகிமைப்படுவார், கிறிஸ்தவம் அதிக அதிகமாக வளரும். ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவன் இன்னும் மகிமைப்படுவார். ஆ, என் மகனை நான் பூமிக்கு அனுப்புனது நல்லது, அவர் சிந்தின ரத்தத்தை இந்த பிள்ளைய பயன்படுத்துறாங்க, பாவ மன்னிப்பு கேட்குறாங்க, என்னையும் மகிமைப்படுத்துறாங்க. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, நீர் என்னுடைய பெயரை ஜீவபுஸ்தகத்தில் எழுதிவையும் குமாரனுடைய ஜீவபுஸ்தகத்தில் எழுதிவையும் நம்ம ஜெபிக்கும் போது தேவன் நமக்கு விடுதலை கொடுப்பார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அன்பின் தகப்பனே, நீர் கொடுத்த இந்த நேரத்துக்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த வேலையில கூட என்னுடைய வாழ்க்கையில எங்களுடைய கூட இணைந்து ஜெபிக்கிற பெண்கள் வாழ்க்கையில, அவங்களுடைய குடும்பத்துல, நாங்க போகிற சபை, எங்களுடைய ஊழியக்காரவங்க, உலகத்தில் உள்ள எல்லா ஊழியக்காரங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இப்படிப்பட்டதான பழைய ஏற்பாட்டு காலத்துல எத்தனை கர்த்தராவே எங்களுக்கு அந்த சாட்சி ஆகமங்களை கொடுத்துருக்கிறீங்க. அதை பார்த்து நாங்கள் ஜெபிக்க உதவி செய்யுங்க. கண்ணின் இச்சையில, பண ஆசையில, பெருமையில, பொறாமையில விழுந்து போய் விடாதபடி காத்துக்கொள்ளுங்கப்பா. சிறைச்சாலையில இருக்கிற ஊழியக்காரவங்க, மருத்துவமனையில் இருக்கிற ஊழியக்காரவங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க உதவி செய்யுங்க. அவங்க சோர்ந்து போகாதபடி, போலீஸ் உதவியை நாடாதபடிக்கு. ஹல்லேலூயா. கர்த்தர் தனக்கு சிறைச்சாலை ஊழியத்தை கொடுத்திருக்கிறார், ஆஸ்பத்திரி ஊழியத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் ரத்தத்தினால தானும் சுகமாகி மற்றவர்களையும் உம்முடைய ரத்தத்தினால பாவம் கழுவ வைத்து பிதாவின் பிள்ளையாக மாற்ற என் தேவன் உதவி செய்யுங்க. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும் என்று சொன்னீங்க. இயேசுவின் ரத்தத்தினால, இயேசுவின் நாமத்தினால பிதாவின் பிள்ளைகளாக மாறுறோம் அப்பா. அப்படியாக இவங்க தன்னுடைய கடினமான சூழ்நிலையிலையும் ஊழியக்காரவங்க தேவனுடைய சந்ததியாக ஒரு ஒரு குரூப்பை உருவாக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.